திருமாவளவன் விஜயை பற்றி சொல்லியிருக்காரு. திருமாவளவன் சொல்கிறாரு, விஜய் மொத மொத கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஆதரவு கொடுத்தவன் நான் தான். ஆனால் அவர் தனித்துவமாக இருக்க வேண்டும், அவருக்கு பின்னாடி யாரோ இருந்து அவரை இயக்குகிறார்கள் என்று எனக்கு சந்தேகம்ங்கிறார். சும்மா குத்தம் சொல்லணும்னு சொன்னேன் எப்படி? திருமாவளவன் வந்து யாரோ இயக்குறாங்களா? ஆனால் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? திமுக காரங்க, அதிமுக, bjp எல்லாம் விஜய் வந்து கருப்பு சோப்பு போட்ட சைக்கிளை வந்து ஓட்டு போட வந்தார் அப்போ, அதனால் அவருக்கு திமுக ஆதரவோடு இருந்தாருன்னு குற்றம் சாட்டுறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க திருமாவளவன்? அது மட்டும் இல்லை, சாருக்கு ஆதரவு கொடுக்குறாரு திமுக கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால திமுக இயக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க சில பேர். அதுக்கடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஈவேரா படத்தை போடுறாரு, அண்ணா படத்தை போடுறாரு, இவர் திமுகவின் ஆதரவாளர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இவருக்கு பின்னால் யாரோ இயக்குதுன்னு சொல்கிறது நீங்கள் பாஜகவை தான் சொல்கிறீங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் பாஜக இயக்குறதுங்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். விஜய் கிளீனாக சொல்லிட்டாரு, பாஜகவுடன் எந்த நிலையிலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். அப்புறம் பாஜக இயக்குது பாஜக இயக்குதுன்னா என்ன இருக்கும்? நீங்கள்லாம் கொள்கையை பற்றி பேசலாமா? நீங்கள் யார் அதிகம் சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போயிடுவீங்க. பாஜக பின்னாடி இருந்து இயக்குதுங்கிறீங்க, இதே பாஜக 15 சீட்டு கொடுக்குறேன்னா அந்த பக்கம் போயிடுவீங்க. இதே விஜய் வந்துக்கிட்டு 15 + 50 கோடினா அந்த பக்கம் போயிடுவீங்க. அப்படி தானே மக்கள் நல கூட்டணியில் சசிகலா சொன்னோன்னே 4 பேர் ஓட்டை பிரித்து dmk தோக்கடிச்சிங்கல்ல. அதனால் கொள்கையை பற்றியோ இதை பற்றியோ நீங்கள் பேசக்கூடாது. குறிப்பாக விஜயை பற்றி வந்து இது பண்ணாதீங்க, கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, விஜயை பற்றி விமர்சனம் செய்யாதீர்கள். ஏன்னா உங்களுடைய முகையை திரும்பி பாருங்கள், உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. இப்போ இது வந்து bjp ஆனால் அவருக்கு விஜய்க்கு பின்னாடி நிற்குது அப்படிங்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான். மற்றவர்களுக்கு சந்தேகம் வந்து அவர் ஈவேரா படம் அண்ணா படம்லாம் போடுறதுனால இவர் திமுகவின் சாயலாக இருக்குமோ, சாரை கூட அதற்கு எதிர்க்கிறாரே அப்படின்னு தான் மற்றவர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறத திருமாவளவன் அவர்களுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது அதே திருமாவளவன் இன்னொன்று சொல்கிறார், சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரும்பாலான பிராமண நீதிபதிகள் தான் இருக்காங்கப்பாங்கிறார், மற்ற ஜாதிக்காரவங்க இல்லை, இது மிகப்பெரிய அநீதிங்கிறது. நான் என்ன சொல்கிறேன், நீதித்துறையை விட்டு வைங்க. நீதித்துறையில் உங்கள் ஜாதி என் ஜாதி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீதித்துறையில் நல்ல மனிதர்கள், மனசாட்சி உள்ள மனிதர்கள் இருக்கணும், கட்சி சார்புள்ளவங்க இருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அப்படி தான் இருக்கணும். நீங்கள் சொல்கிறபடி வெறும் பிராமணர்களை அவங்க போடுறதில்லை. நீதித்துறைக்கு ஹைகோர்ட்டுக்கு எப்படி போடுறாங்க நீதிபதிகள்னா, மாவட்ட நீதிபதியாக இருந்து பணிமூப்பின் அடிப்படையில் வர்றவங்கள ஒரு பகுதி போடுறாங்க. அதனால் இவங்க நினைச்சாலும் போட முடியாது. மாவட்ட நீதிபதி யார் சீனியரோ அவங்கள தான் போடுவாங்க. வக்கீல்கள்லேருந்து போடுறாங்க, அதில் திறமை பார்க்குறாங்க. இவர் வக்கீலாக இருந்து எத்தனை வழக்கில் வருஷத்தில் ஆஜரானார், எத்தனை வழக்குகளில் வந்து ஜெயிச்சிருக்காரு, இவர் மீது என்னென்ன புகார்கள் இருக்குது, இதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு பெட்டிஷன் நீங்கள் போட்டிங்கன்னா இவருக்கு வந்து நீதிபதியாக வந்து வந்து வருது, இவர் மேலே இந்த குற்றச்சாட்டு இருக்குன்னு போட்டிங்கன்னா அவங்கள தூக்கிடுவாங்க. ஒரு அப்பழுக்கு இருக்கக்கூடாது, அப்படி தான் போடுறாங்க. காலேஜியம்னு பேர். இங்கேருந்து ஹைகோர்ட்லேருந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ எத்தனையோ பேர் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இவர் சரியில்லை, இவர் மேலே இருந்து. இதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் நீதிபதியை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் பிராமணர்கள் அதிகம் வராங்க, மற்ற ஜாதிக்காரவங்களும் நல்லவர்கள்லாம் அதில் வந்துடுறாங்க. அதனால் ஜாதியின் அடிப்படையில் பேசாதீங்க. உங்கள் ஆளு தான் சொன்னார் RS Bharathi, Karunanidhi போட்ட பிச்சையா நீதிபதிகளுக்கெல்லாம்னாரு. அப்போ கருணாநிதி அப்போவே பிராமணர் இல்லாதவர்களுக்கு பிச்சை நிறைய போட்டிருக்கலாமே, அவங்க stalin வந்து நிறைய பிச்சை போட்டிருக்கலாமே மற்ற ஜாதிக்காரர் அவங்கள நீதிபதிகளாகிறதுக்கு. அதனால் நீதித்துறையில் அரசியல் இருக்கக்கூடாது, என்னுடைய கருத்து அதுதான். அதெல்லாம் பேசித்தான் நான் வந்து இன்னைக்கு வந்து வழக்கை நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீதிபதிகளை பேசினேன்னு சொன்னாங்க, மனசாட்சியுடன் தான் பேசினேன்னு ஒழிய சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீதித்துறையையும் தீர்ப்பையும் நீங்கள் விமர்சிக்கலாம், ஆனால் அது ஒரு நல்ல ஒரு ஃபேர் கிரிட்டிசிசமாக இருந்தால் விமர்சிக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பேச்சுரிமையில் ஆதாரங்கள் இருந்தால் நீங்கள் பேசலாம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் பேசுகிறதுக்கு ஆதாரம் இல்லை. ஜாதியை பிரித்து நீதிபதிகளை பிரிக்காதீர்கள். நீதிபதிகளை நல்லவர்களை ஆதரியுங்கள், கெட்டவர்களை நாம் விமர்சிக்கலாம், அதில் தவறில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய திருமாவளவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய பதில். அடுத்தது நம்ம துரைமுருகன், அவர் என்ன சொல்கிறாரு, அவர் ஒரு 85 வயசாச்சு, அவர் பேசினா எல்லாம் நம்புகிறாங்க. அண்ணா இறந்த பிறகு கருணாநிதி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன திமுகவை எப்போ ஊற்றி மூடியிருப்பாங்கிறார்.
அண்ணா மறைந்த பிறகு கலைஞர் மட்டும் இந்த இயக்கத்தினுடைய தலைவனாக வராவிட்டால் இந்நேற்ற முன்னேற்ற கழகம் பல இடங்களிலே மூடிவிட்டிருப்பார்.
எப்போ ஊற்றி மூடினாங்களே அண்ணா இறந்த பிறகு? துரைமுருகனுக்கு தெரியாதா? அண்ணா இறந்த உடனே 69இல் கருணாநிதி 2 வருஷம் முதலமைச்சராக இருந்தார், 69 to 71. அப்போவே ஊற்றி மூடுறது அவ்வளோ கெட்ட பேர் ஆயிடுச்சு. அப்போவே திமுக மூடுற மாதிரி தான் இருந்தது. அப்போ தான் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் போய் கெஞ்சி, எனக்கு எப்படியாச்சும் பிரச்சாரம் பண்ணுங்க, இல்லைன்னா திமுக அழிஞ்சிடணும்னு எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணார். இல்லைன்னா 71லேயே மூடியிருப்பாங்க. அப்புறம் 72ல் எம்ஜிஆர் வந்த உடனே கட்சி ஆரம்பித்து 73ல் தான் ஃபஸ்ட்டு மூடினார். திண்டுக்கல் எலெக்ஷன் வந்த உடனே திமுக 3வது இடத்துக்கு போச்சு. அப்போ ஊற்றி மூடினது யார்? அப்போவே மூடியாச்சு. எம்ஜிஆர் மூடினார் 73ல் திமுக இடைத்தேர்தல், இது திண்டுக்கல் இடைத்தேர்தல். அதுக்கப்புறம் திரும்பி எந்திரிக்கவே முடியலையே நீங்கள். 76ல் எம்பி எலெக்ஷன் வந்தது, ஒரு சீட்.
ஏவிபி ஆசை தம்பிங்கிற ஒரு வட சென்னையில் இழுபறியில் ஜெயித்தார். கொஞ்சம் நெருக்கி ஜெயித்தார், கொஞ்சம் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தார். 39 தொகுதியிலும் ஜெயித்தாங்க, தோத்தாங்க திமுக. அப்போவே இழுத்து முடியாச்சா? 77 சட்டசபை தேர்தல் வந்தது, அப்பவும் இழுத்து முடியாச்சா? தோற்று போனீங்களே. அதுக்கப்புறம் 80ல் இந்திரா காந்தியோடு சேர்ந்து என்னென்னதோ பண்ணீங்க, அப்பவும் இழுத்து முடியாச்சே. 84ல் என்ன ஆயிடுச்சு? எம்ஜிஆர் இப்போ இதுக்கு போனார், உடல்நலம் சரியில்லாமல் புரூக்ளின் அதுக்கு அமெரிக்காவுக்கு. அப்போ கருணாநிதி ஒரு எலெக்ஷனில் நிற்கலையே, நின்னா ஜெயிக்க மாட்டோம்னு அப்பவும் இழுத்து முடியாச்சே. 91ல் வந்து ஜெயலலிதா அவர் இழுத்து மூடினாங்களே, எப்படி இழுத்து மூடினாங்க? 2 சீட்டு வந்தது ராஜீவ்காந்தி கொலை இருக்கும்போது, ரெண்டே ரெண்டு சீட்டு. கருணாநிதி ஒரு 600 ஓட்டில் துறைமுகத்தில் ஜெயித்தார், இன்னொருத்தர் ஜெயித்தார், எக்மோர்லேயோ ஏதோ ஜெயித்தார், பரிதி இளம்வழுதி. அது எல்லாம் 2 சீட்டு முடியாது, 91லேயும் முடியாது. ஆக எம்ஜிஆர் உயிரோடு இருந்த 10 வருடமும் திமுகவை வந்து இழுத்து மூடினாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த 15 வருஷத்துலேயும் திமுகவை இழுத்து மூடினாங்க. அதனால் இப்போ அதாவது திமுகவுக்காகத்தான் மக்கள் ஓட்டு போடுறாங்களே ஒழிய கருணாநிதிக்காக யாரும் ஓட்டு போடுவது இல்லை. எம்ஜிஆர் மாதிரி கருணாநிதி கட்சியை விட்டு விலகி ஒரு தனி கட்சியை ஆரம்பித்து ஜெயிச்சிருந்தா அப்போ நான் ஒத்துக்குவேன் நீங்கள் சொல்கிறது. கருணாநிதி இல்லாமல் இருந்திருந்தால் திராவிட இயக்கம் இழுத்து மூடப்படும். காரணம், அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு என்பது எப்போதும் கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவங்க அந்த கட்சிக்காகத்தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. சுந்தரமுருகன் சொல்கிறது அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது ரகுபதி, அவரும் அநேகமாக சீக்கிரம் பொன்முடி மாதிரி வீட்டுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். உதயநிதியை டைரக்டாக அப்படியே மறைமுகமாக தாக்குறார். கருப்பு பணம் இல்லாமல் சினிமா இருக்காது, கருப்பு பணம் இல்லாமல் சினிமாவை சேர்ந்த யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறார்.
சினிமாவில் நடிக்கிறவங்கள்ட்ட வந்து ஊழல் இல்லைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. கருப்பு பணம் தான் சினிமாவில் முதல் பணம். எனவே கருப்பு பணம் வாங்காமல் எந்த சினிமா நடிகரும் இருக்க முடியாது. 100 கோடி 200 கோடி வாங்கினா அவ்வளவையும் கணக்கில் காமிச்சிட்டு 80 லட்சம் 80 கோடியை கொண்டு யாரும் டாக்ஸ் கட்ட மாட்டாங்க.
அது வந்து இவர் வந்து இப்போ யாரை நினச்சி சொல்கிறாருன்னு தெரியலை. ஒருவேளை தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறதா தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சினிமா துறையில் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க, எப்படிப்பா இன்றைக்கி சினிமா இயங்கி கொண்டு இருக்கிறதுன்னா அது திமுகவோட கருப்பு பணத்தினால தான் சினிமா இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னப்பா சொல்கிற? ஆமாம் சார், ரெட் ஜெயண்ட்டுன்னு வச்சுட்டாங்க, உதயநிதி தான் அதனுடைய சொந்த இது. அவங்க இங்கே கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா இங்கே வந்து முதலீடு செய்கிறாங்க, அதுவும் சேஃபாக பாதுகாப்பாக முதலீடு செய்கிறாங்க. அவங்களுக்கு நஷ்டம் வராத மாதிரி. தேட்டரில் ஒரு படத்தை போட்டால் சரியாக ஓடலைன்னு வைங்க, அப்போ என்ன ஆயிரும்? நஷ்டம் வந்துடும். அதனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க இன்னொருத்தவங்க படத்தை வாங்கி போடுவாங்க, 15% அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த படம் ஓடுதோ ஓடலை, ஆனால் பாவம் தயாரிப்பாளர் நஷ்டம் வந்தால் தயாரிப்பாளர் தலையில் துண்டை போட வேண்டியதுதான். அவங்களுக்கு வேண்டியது 15. ஆக அந்த இருந்து வந்த கருப்பு பணத்துக்கு வந்து 15% க்ளீனாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியும் கருப்பு பணம் வந்து குமியுது, லஞ்ச பணம்.
அதை என்ன பண்ணுறாங்க, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அந்த மாதிரி மற்ற தயாரிப்பு நிறுவனத்துக்கு வட்டிக்கு கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட வட்டி திரும்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? போலீஸ் வச்சு கேஸை போட்டுருவான். போலீஸ் வச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பேசுகிறவனெல்லாம் கண்டு அங்கே இந்த ஐடி டீமில் ஒரு குரூப் வச்சுருக்கான். அவன் சொன்னால் போலீஸ் ரெடியாக இருக்கான், அவனை பிடி, உடனே போய் பிடிச்சிடுவான், உடனே போய் பிடிச்சிடுவான். அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போது வட்டிக்கு கொடுத்துட்டு அவன் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் விடுவானா? அதனால் அதில் வர்ற வருமானம். அடுத்தது சினிமா நடிகர்களுக்கெல்லாம் சினிமா பட தயாரிப்பு, இப்போ கமல்ஹாசன் எடுக்கிறாரு ரஜினிகாந்த் வச்சு ஃபுல் பணம் அவங்க தான் வட்டி. அப்போ கருப்பு பணம் விளையாடுகிறதுன்னு ரகுபதி யார் சொல்கிறாரு? உதயநிதியை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு பதவி காலியாயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். இவங்க பதவியெல்லாம் காலியானால் நல்லது தான். ஏன்னா இப்போ சமீப காலமாக அதிகமாக உளறி கொண்டிருப்பதில் ஒரு ஆள் வந்து ரகுபதி அப்படிங்கிறத நம்முடைய இறுதி கருத்தாக பதிவு செய்கிறோம்.